Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai எஸ்ஐஎச்எஸ் காலனி மேம்பால பணி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளது. ஆய்விற்கு பிறகு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் பேட்டி. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எஸ்ஐஎச்எஸ் காலனி மேம்பால பணிகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நா.கார்த்திக், நீலிக்கோணாம்பாளையம் எஸ்ஐஎச்எஸ் காலனி பகுதியில் உள்ள பல லட்சம் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராகவும், அன்றைய காலகட்டத்தில் துணை முதல்வராக இருந்த தளபதி மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க நிதி ஒதுக்கப்பட்டு இப்பகுதியில் ரயில்வே கடவு மேம்பாலம் கட்டும் பணிக்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றது. முதற்கட்ட பணிகளான நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்றது.
சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி எஸ்ஐஎச்எஸ் காலனி பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய ரயில்வே உயர்மட்ட மேம்பாலத்தில் உயர்மட்ட மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று ஒண்டிப்புதூர், எஸ்ஐஎச்எஸ் காலனி, நீலிக்கோணாம்பாளையம் உள்ளிட்ட இந்த பகுதி முழுக்க வசிக்கின்ற மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றார்கள். இந்த மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும், அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்களும் இந்த மேம்பாலம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கி அதற்குண்டான அரசாணையை வெளியிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு.